விகாரையை அகற்றுக தையிட்டியில் திரண்ட மக்கள் என்பதாகவே இந்த செய்தியினை நாம் காணலாம். சட்டவிரோதமாக தையிட்டி திசவிகாரைக்கு எதிரான தொடர் போராட்டமானது நேற்று முன்தினம் ஆரம்பமாகி இருந்தது. இந்த நிலையில் இந்த போராட்டம் இந்த போராட்டத்தின் போது குறித்த விகாரையானது மக்களின் காணிகளை அனுமதியில்லாது அபகரித்து கட்டப்பட்டுள்ள நிலையில் அதனை அகற்றுமாறு கோரி தொடர்ச்சியாக போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஜனாதிபதி தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முப்பத்தொன்று அன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது குறித்த விகாரை தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவித்த போது அந்த விகாரை அமைந்துள்ள காணிக்கு பதிலாக மாற்று காணிகளை பெறுவதற்கு தயாராக இருப்பதாக வடக்கு மாகாண ஆளுநரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ராமநாதன் அர்ச்சுனா ஆகியோர் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த கருத்தானது tamil மக்கள் மத்தியில் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையிலே குறித்த விகாரைக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவினை தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் குறித்த போராட்டமானது பாரிய அளவில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த காணியின் உரிமையாளர்கள் tamil தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னணியின் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், ஊடக பேச்சாளர் கனகரத்னம் ஷகாஷ், இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், வேலன் சுவாமிகள், ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள், ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் அமைப்பாளர் டேவிட் நவரத்ன ராஜா, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது சங்கத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள், ஜனநாயக tamil தேசிய குழுவினர், சமூக அமைப்பினர், பொதுமக்கள் என பலரும் இந்த போராட்டத்தில் இவ்வாறு கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாகவே இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே மக்களின் காணிகளை அனுமதி இல்லாது அபகரித்து கட்டப்பட்டுள்ள நிலையில் அதனை அகற்றுமாறு கோரி தொடர்ச்சியாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் இந்த போராட்டம் முக்கியத்துவம் பெற்றதாக அமைந்திருந்தது.